அத்தியாயம் 8, ஆறாவது கண்டம். இங்கே நாடியை பற்றிய வர்ணனை இருக்கிறது. இந்த நாடி வர்ணனையை நாம் வெகுவாக விளக்குவதற்கு முன்னால் மந்திரத்தை முதலில் பார்த்து விடுவோம். பிறகு இதை பற்றிய ஒரு முக்கியமான விவரங்களை நாம் விளக்கி கூறுவோம். ஆறாவது கண்டத்தில் முதல் மந்திரம் அதஹ. எப்பொழுதுமே மந்திரங்கள்லாம் நிலத்தில் அத என்று தான் ஆரம்பிக்கும். இப்படி தான் பிரம்மசூத்திரம் அதாதோ என்று தான் ஆரம்பிக்கிறது. இது ஒரு மங்கள சொல், பிறகு என்று எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கணிச்சிட்டு இப்போ பேச ஆரம்பிக்கிறேன்னு சொல்லலாம். அத்தக யா ஏதா ஹிருதயஸ்ய, இதயத்திலிருந்து பிரிந்து வெளிச்செல்லும். ஹிருதயஸ்ய ஏதா என்றால் இங்கிருந்து வெளிச்செல்லும். எது செல்லுகிறது? நாட்டியஸ்யதா, நாட்ய அப்படின்னா நாடிகள், நாட்ய ஸ்தா அனிம்ன திஷ்டந்தி. இந்த இதயத்திலிருந்து நீ மனிதனாக இருக்கிறதுனால உன் இதயத்திலிருந்து நீ கற்பனை பண்ணிக்கணும். உன்னுடைய இதயத்திலிருந்து நாடிகள் மிக சூட்சுமமாக அனிம்னான்னு இங்கே போட்டிருக்கு. நாட்யஸ்ய, அந்த நாடிகள் எல்லாம் இருக்கின்றன. அந்த இதயமே நாடி பிராணனாகப்பட்டது. இதை நம்ம முன்னே இது போன்ற வலைப்பின்னல்னு நான் பல முறை காமிச்சிருக்கிறேன். இந்த வலையில் இருக்கக்கூடிய மெல்லிய இழைகள் எல்லாமே நாடிகள். இந்த நாடிகளுக்குள்ளே பிராணன் பாய்ந்து செல்கிறது என்று நம்ம பார்த்துருக்குறோம். இது போன்ற ஒரு மாங்காய் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு இதயம்தான் நம்மக்கிட்ட எல்லாம் உள்ளே இருக்கிறது. அது கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம சரீரத்தினுடைய ஒரு பகுதி. அதில் தான் நம்முடைய அந்தக்கரணம், மனம், சித்தம் எல்லாமே அங்கு அடங்கியிருக்கிறது. அங்கிருந்து நாடிகள் எல்லாம் பிரிந்து உடம்பு முழுக்க நிரம்பி இருக்கிறது. விரல் நுனி, தலை எல்லா இடத்துலையும் அது நிரம்பி இருக்கிறது. இப்படி புரிஞ்சுக்குங்க. அது இதயத்திலிருந்து பிரிந்து சூக்குமமாக உள்ளன. அதில் கொஞ்சம் நிறங்களெல்லாம் இருக்குதுன்னு இது சொல்லுது. அது உண்மையா பொய்யாலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாம். பல விதங்களில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. செம்மஞ்சள், வெண்மை, நீலம். அது செம்மஞ்சள், அது ஆரஞ்சு, இது மஞ்சள், நல்லா எலுமிச்சங்கழம் மஞ்சள், அப்புறம் சிவப்பு நிறம் இவற்றில் உள்ளன அப்படின்னு சொல்கிறார். எப்படி? பிங்களஸ்ய, சுக்லஸ்ய, நீலஸ்ய, பீதஸ்ய, லோகிதஸ்ய என்று சொல்கிறார். பிங்களம் என்று சொல்லக்கூடிய அது செம்மஞ்சள், சுக்லஸ்ய அது வெண்மை, பீதஸ்ய என்பது நீலம், நீலஸ்ய என்றால் நீலம், பீதம் என்றால் மஞ்சள், அப்புறம் லோகிதம் என்றால் சிவப்பு. இப்படி இந்த இதயத்திலிருந்து உடம்பு முழுக்க செல்லுகின்ற நாடிகளெல்லாம் இப்போ பல நிறங்களிலும் இருக்கிறது, எல்லாம் கலந்தும் இருக்கிறது. ஒவ்வொரு நாடியிலும் ஒரு நிறம் இருக்குது, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வேலை இருக்கிறது. இப்போ பாருங்கள், மனம் உணர்வு மயமானது.
அப்போ அது அந்த நாடிகள் மட்டும் அது வேலை செய்யும். புத்தி அறிவுமயமானது, அந்த நாடிகளெல்லாம் இந்த நீல நிறத்தில் இருக்கலாம். அப்போ சிலதெல்லாம் இந்த சாந்தமாக இருக்கும் பொழுது வெண்மை நிறத்தில் அது இருக்கலாம். கோபப்பட்டு இருக்கும்போது செம்மஞ்சளாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், லோகிதம். இதெல்லாம் நமக்கு உணர்வு வருது இல்லையா? நம்ம உணர்வுகள் வரும்போதெல்லாம் அந்த நாடிகளில் நிறம் மாறுது. ஒருவன் கோபமாக இருந்தால் அவன் நாடி உடம்பெல்லாம் சிவந்து இருக்கிறத பார்க்குறோம். அவன் பயந்து போயிட்டானா அடர் நீளத்தில் கருப்பாகவும் மாறுவதை பார்க்குறோம். இதெல்லாம் நாடிகள் இருக்கின்ற செயல். அது உடம்புலேயே நமக்கு தெரிகிறத பார்க்குறாங்க. சில பேர் இதெல்லாம் ஆறான்னு சொல்லுவாங்க. அடையாறில் இருக்கக்கூடிய இந்த தியோசோபிக்கல் சொசைட்டி என்ற ஒரு அமைப்பு அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் நிறுவினார்கள். ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி, ஒரு இன்னையிலேருந்து 150 வருஷத்துக்கு முன்னாடி அடையாறு சென்னை என்ற இடத்துல அது இருக்குது. இன்னமும் அங்கே செயல்படுகிறது. அங்கே சில ஆங்கிலேயர்களெல்லாம் வந்து உபனிஷத்தில் இதை மாதிரி சொல்லப்பட்ட ரகசியமான இடங்கள் இதெல்லாம் நாடியை பற்றி இதெல்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க. வேதாந்தத்தை அவங்க சரியாகவே படிக்கலை. பிளாவிட்ஸ்கி போன்றவங்க, let Peter அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டுக்காரர், இவங்களெல்லாம் நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிரியம், இதெல்லாம் வந்து சூட்சமமானதை தெரிஞ்சுக்கணுன்னு அவங்க தான் அந்த ஆறா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. மனிதனை சுற்றி தலையை சுற்றி ஒரு வெளிச்சம் இருக்கும், கோபமாக இருந்தால் அப்படி இருக்கும், அன்பாக இருந்தால் சிவப்பாக ரோஸ் கலரில் இருக்கும். அப்புறம் ஞானிகளுக்கெல்லாம் அது வந்து மஞ்சள் நிறத்தில் வெளிச்சமாக இருக்கும், நல்ல சாந்தமான மனிதனுக்கு வெண்மையும் நீளமுமாக இருக்கும் அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே இங்கேருந்து படிச்சுட்டு அவங்க கண்ணால் பார்த்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. எல்லாமே இதில் இருக்குது. இங்கேருந்து பெறப்பட்ட தகவல் அவங்க எங்கேயுமே சொல்லவே இல்லை. உண்மையிலே இது சாந்தோக்கிய உபநிஷத்தில் தான் இருக்கிறது. அவங்க சொல்லாததுக்கு காரணம் அதுக்கு தன் சொந்த அறிவுன்னு காட்டிக்கிறதுக்காக இருக்கலாம், அல்லது சொல்ல தெரியாமலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட நாடிகள் நம்முடைய உடம்பிலிருந்து எல்லா பக்கமும் செல்கிறது. உணர்வும் அறிவும் ஞானமும் அங்கே இருக்கின்ற நினைவுகளும் எல்லாம் இந்த மாதிரி நிறங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பெரிய இதயம் ஒன்று இருக்குது. நமக்கு ஆளாளுக்கு ஒரு உடம்புகள்லாம் இருக்கிற மாதிரி யானைக்கும் ஒன்று இருக்கும், எறும்புக்கு கூட இது மாதிரி இருக்கும். அதன் உடம்புக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய இதயம் இருக்கும். அதுக்கெல்லாம் இதயம் இல்லை சார் சயின்ஸ் படி அப்படின்னு சொன்னோம்னா, அந்த உடம்புல மாமிச இதயம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக ஜீவன் இருக்கின்ற அந்த இதயம் ஒன்று இருக்க தான் செய்யும். அந்த இதயம் இருந்தால் தான் அது ஜீவன் இருக்குதுன்னு அர்த்தம். மரத்துக்கும் இது இருக்கும். இப்படி ஆளாளுக்கு உருவத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த நாடிக தொகுப்புகள் இதயம் இருப்பது போல ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் இந்த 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 சூரிய மண்டலத்தில் வசிக்கின்ற எல்லா உயிரினத்துக்கும், ஏன்னா இந்த சூரிய மண்டலம்னு சூரியனை வைத்து கொண்டிருக்க 9 கிரகத்தில் பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் இருக்குது, மற்ற கோள்கள்லாம் உயிரினம் இல்லை. அதனால் சூரிய மண்டலத்தை ஒரு மண்டலமாக வச்சுக்குவோம். இங்கே இருக்கிற ஜீவராசிகளுடைய நல்லது கெட்டது பாபம் புண்ணியம், இவங்களுக்கு கோயிலில் இருக்க அர்ச்சனைகள் தேவர்கள் எல்லாமே இந்த மண்டலத்துக்குள்ளேயே தான் இருக்கிறார்கள்.
இதே போல் எத்தனையோ கோடி நட்சத்திரங்கள் இருக்குது, கோடி கோடியாக, அங்கேயும் ஒன்றொன்றும் இருக்கும். இப்போ நம்முடைய சூரிய மண்டலத்தை எடுத்துக்குவோம். இந்த சூரிய மண்டலத்தில் 9 கோள்கள், பூமியில் மட்டும் மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த கண்ணுக்கு தெரியாத பூமியை சுற்றி இருக்கிற இடத்துல தான் தேவலோகம், சொர்க்கலோகம் இதெல்லாம் இருக்கிறது. பூமிக்கு கீழேயும் நரகெல்லாம் இருக்கிறது. இந்த இடத்துல தான் எல்லாமே இருக்கின்றன. இப்போ நமக்கெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய இதயம் ஒன்று இருக்குது, ஒரு பொது இதயம். அது ஹிரண்ய கர்ப்பன். அவனை தான் சூரியன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே வானத்தில் சூரியன் பார்க்குறீங்களோ அது சாட்சாத் அந்த ஆதித்யன் ஹிரண்ய கர்ப்பன் தான். அது அவனுடைய இதயம். அவனுடைய சரீரம் தான் இந்த சூரிய மண்டலம். அவனிடமிருந்தும் நாடிகள்லாம் பிரிந்து வருது. என்னிடமிருந்தும் ஒரு சூரியன் போல சின்ன சூரியன் எங்கே இருக்கிறது, அங்கே பெரிய சூரியன் இருக்கிறது. இது பிராதிபாசிகம், அது என்ன, அது பாரமார்த்திகம்னு கூட வச்சுக்கலாம். அதனுடைய ஒரு சின்ன பகுதி இந்த சகுன பிரம்மத்தில் என்கிட்ட இருக்கிறது. என்னிடமிருந்து இந்த நிற நிறமான நாடிகள் போவது போல அவரிடமிருந்தும் பல நிறங்களிலே வருகிறது. இவைகள் ஒன்றோன்று கலந்து இணைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா உயிரும் இந்த சூரியனில் சம்பந்தப்பட்டிருக்கிறதுன்னு இந்த கற்பனையில் சொல்லுகிறது. அதோ அங்குள்ள சூரியனும் உண்மையில் செம்மஞ்சள், வெள்ளை, நீலம், மஞ்சள், சிவப்பாக உள்ளது. இது அசௌ வா ஆதித்ய, இதே போல அந்த ஆதித்யனும் பிங்கள, ஏஷ சுக்ல, ஏஷ நீல, ஏஷ பீத, ஏஷ லோகித, அங்கு முன்ன சொன்னது மாதிரியே அவனுக்கும் இருக்கிறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்னு சொல்கிறது தான். அந்த ஆதித்யன்னு சொல்லக்கூடிய ஹிரண்ய கர்ப்பனில் என்னெல்லாம் இருக்கிறதோ நாடிகளெல்லாம் அவனுக்கும் அது இதயமாக இருக்கிறது. இப்போ கண்கண்ட தெய்வமாக சூரியனை தான் பார்க்கலாம். எங்கே சூரியன் கடவுள் கடவுள்னு கேட்டோம்னா குழந்தைகள்லாம் கேட்குறாங்க கடவுள்னா அந்த சூரியன் இருக்கானே அவன் தான் கடவுள்னு சொல்லலாம் நிச்சயமாக. இன்னும் அது விளக்கத்தை பார்க்குது. இந்த நாடிகளெல்லாம் இதயத்திலிருந்து நீண்டு செல்கின்ற நெடுஞ்சாலை அங்கும் இங்குமாக உள்ள கிராமங்களை இணைக்கிறது என்று பார்க்குறோம். நெடுஞ்சாலைகளை பார்க்குறோம். நேஷ்னல் ஹைவே அப்படின்னு சொல்கிறாங்க, NH ரோடுன்னு. அங்கேருந்து வானத்திலேருந்து பார்த்தோம்னா அந்த சின்ன சின்ன ஸ்டேட் ஹைவேக்குள்ளேயும் அது நுழையும். அப்புறம் அங்கேருந்து ஒரு பாதைகளெல்லாம் ஒரு லாரி போகிற மாதிரி இருக்கக்கூடிய 20 அடி பாதைகளெல்லாம் பார்க்குறோம். அப்புறம் ஊருக்குள்ளெல்லாம் பிரியும் பொழுது சிறிய சிறிய ஒற்றையடி பாதையாகவும் அப்புறம் நடைபாதையாகவும் எல்லா ஊர்களையும் இணைப்பது போல் இந்த நாடியும் இதயத்திலிருந்து பெரிய நாடி, அதிலிருந்து சிறு சிறு நாடிகள் கிளை விட்டு கிளை விட்டு உடம்பு சரீரம் முழுக்க நிரம்பி இருக்கிறது என்று இங்கிருந்து தான் அந்த உதாரணத்தை அடுத்து நான் அடிக்கடி சொல்லுவேன். மகாபத என்றால் மிகப்பெரிய சாலை, மகானா பெருசு, பத என்றால் பாதை. ஆதத உபௌ கிராமௌ கச்சந்தி இமம், இங்கிருக்கின்ற கிராமங்களில், கிராமம்னா கிராமங்கள் எப்படி அது இணைக்கின்றனவோ ஆதத உபவ் அவற்றை இணைத்து செல்கின்றது போலவோ, தத்யதா அதுபோல, அந்த நீல எழுத்துக்களெல்லாம் மந்திரங்கள், பச்சையில் இருக்கிறதெல்லாம் உரை. அதுபோல சூரியனின் கதிர்கள் கிளை விட்டு கீழ் மேல் ஆகிய இரண்டு உலகங்களும் இணைக்கின்றன என்று நம்ம பார்க்கிறோம். கீழ் நரகத்தில் இருக்கிறது இணைக்குது, மேலுலகம்னு சொல்லக்கூடிய சொர்க்கலோகம் பூமியில் இருக்கிறது இணைத்து அந்த சூரியன் தன்னுடைய நாடிகளை ஒவ்வொரு ஜீவராசி நாடியோடும் சேர்ந்து இருக்கிறது. நாம் என்றுமே பறவை வந்து பிரிந்ததே இல்லை. நீ எங்கே நடந்து போனாலும் ஊரை விட்டு ஊர் போனாலும் உன்னுடைய கனெக்ஷன் அவரோட எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய நெட்வொர்க் கூட கனெக்ஷன், நெட்வொர்க் கனெக்ஷன் இல்லை, உங்கள் செல்ஃபோன் இல்லை, is away from network கனெக்ஷன்னு சொல்லும். ஆனால் அது சேட்டலைட்லேருந்து நம்ம பிரிஞ்சு போயிருக்கலாம். எல்லாரும் சேட்டலைட்டில் கனெக்ட் ஆகிருக்கிறாங்க. எங்கே வானத்தில் இருக்கக்கூடிய சேட்டலைட் தான் நம்மளுக்கு எல்லா செல்ஃபோனுக்கும் கனெக்ஷன் கொடுக்குது. அது ப்ராட்பேண்டில் வருது. ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் அப்புறம் சின்ன சின்னதாக பிரிந்து நம்ம வீட்டுக்கு வைஃபை மேலும் நம்முடைய செல்ஃபோனுக்கு வருகிறது. இங்கே கூட சில சமயத்தில் அந்த கனெக்ஷன் விட்டு போச்சு அப்படின்னு ஜன்னல் பக்கமாகலாம் ஓடி பேசுவாங்க. ஆனால் எந்த காலத்திலும் ஆதித்யனுடைய நாடி வலைப்பின்னலில் இருந்து எந்த உயிரினமும், அது புழுவாக இருந்தாலும் பூச்சியாக இருந்தாலும் வாழை மரமாக இருந்தாலும் விலகிச் செல்லவே முடியாது என்று இந்த மந்திரம் சொல்கிறது. ரெண்டாவது மந்திரம், ச அமுஷ்மாத் ஆதித்யாத் பிரதாயந்தேதா ஆசுஹு நாடீஷு ஸ்பிருதா ஸ்ருப்தா. அவை அங்கே தெரிகின்ற சூரியனிலிருந்து பரவி இங்கேயுள்ள நாடிகளில் பரவுகின்றன. அமும்னா அங்கே, ச அமுஷ்மாத் இங்கே இருக்கின்ற அந்த ஆதித்யன் தான் இங்கே இருக்கிற நாடிகளோடு கலந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆப்யோ நாடிபியக பிரதாயந்தே தே அமுஷ்மின் ஆதித்யே ஸ்ருப்தா. இங்கேயுள்ள நாடிகளிலிருந்து பரவி அங்கே தெரிகின்ற சூரியனில் பரவுகின்றன. அதாவது சூரியனிலிருந்து வருகின்ற நாடிகளை நம்மக்கிட்ட இருக்கிறது, ஒவ்வொரு உயிரினத்தின் நாடியும் அதிலும் கலந்திருக்கிறது என்று இங்கே சொல்கிறது. ஆப்யோ நாடிபியக, இந்த நாடிகளெல்லாம் பிரதாயந்தே அமுஷ்மின் ஆதித்யே, அங்கே இருக்கின்ற ஆதித்யனிலும் ஸ்ருப்தா கனை அதிலிருந்து பரவி இருக்கின்றன என்று சொல்கிறது. மூன்றாவது மந்திரம், தத் எத்திர ஏதத், அது அவ்வாறு இருக்க. இப்படி இருக்குது ஒரு டிஸ்கிரிப்ஷன் சொல்லியாச்சு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை அப்படியே வச்சுக்கோங்கன்னு அர்த்தம். இனி என்ன சொல்ல போகிறோன்னா, உங்ககிட்ட வாங்க, உன்னை பற்றி பாரு. நீ ஆழ்ந்து உறங்கு போகும்போது என்ன நடக்குது? சுப்தா, சுப்தம்னா தூக்கம். சுப்தா தூக்கத்தில் நீ இருக்கும்பொழுது என்ன ஆகும்? இந்த இதயத்திலேருந்து நிறைய பரவி இருக்குது உடம்பு முழுக்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த உறங்கு போனுடைய அந்த கந்தரன இந்திரியங்களும் ஒடுங்கி விடுகின்றன. இப்போ கண்ணில் வந்து நாடிகள் வந்திருக்கும், இதயத்திலேருந்து கண்ணுக்கு வரும். அப்போ கண் எதெல்லாம் பார்க்குதோ கண் வழியாக நாடி வழியாக இதயத்துக்கு தான் போகும், மனசை தான் அடையும்.
காது வழியாக என்ன கேட்குதோ அந்த சப்தங்களெல்லாம் அந்த நாடி வழியாக மனசுக்கு தான் போகும். மனம் தான் 5 புலன்களிலிருந்தும் தகவலை வாங்குகிறது. கை கால் போன்ற கர்மேந்திரியங்களிலிருந்தும் நாடிகள் அங்கே தான் போகுது, இங்கேருந்து தான் வருது. நீ ஆழ்ந்து உறங்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஒவ்வொரு கோலகங்களிலும் இருந்தும் அந்த நாடிகள் அப்படியே உள்ளே இழுத்துக்குதா. சமஸ்த சம்பிரசன்ன அந்த இந்திரியங்களும் கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களும் அந்த கரணமும் உள்ளே போய் ஒடுங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லுது ஆழ்ந்து உறங்கும்போது. இப்போ எல்லா நாடிகளும் இதயத்தில் இருக்குது. கண்ணு பார்ப்பதில்லை, காது கேட்பதில்லை, தொடு உணர்ச்சியும் அவனுக்கு இல்லை. அப்படி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறான். அப்போது கனவு காண்றான். அப்போ என்ன நடக்குது? ஸ்வப்னம் ந விஜானாத்தியசு. அப்பொழுது கனவும் கூட வரலன்னு ஆழ்ந்த உறக்கத்தை பற்றி சொல்லுகிறது. கனவு நேரத்தில் சில நாடிகள் மட்டும் கழுத்து பக்கத்தில் வரும். அங்கே மனசிலிருந்து சில தகவலெல்லாம் உண்டாக்கி உலகமும் நீயும் அங்கே இரண்டாக பிரிந்து அங்கே ஒரு அனுபவத்தை பெறுகிறாய். இது கண்டஸ்தானம். நனவிலே இந்த நாடிகளெல்லாம் உடம்பு முழுக்க பரவி இருக்கும், ஸ்தூல சரீரம் முழுக்க. கனவிலே இந்த இதயத்திலிருந்து ஒரு சரீரம் மட்டும் ஏற்பட்டு கண்டத்திலே அது நடக்கும். ஆழ்ந்த உறக்கத்திலே எல்லாம் ஒடுங்கி இதயத்தில் மறைந்துவிடும். சரி, அவன் அப்போது இந்த நாடிகளில் புகுந்து கொள்கிறான். அவன்கிறது இந்த ஜீவன். பார்த்து கொண்டிருந்தவன், கேட்டுக்கொண்டிருந்தவன், சுவைத்து கொண்டிருந்தவன் எங்கே போயிட்டான்னா இந்த இதயத்தில் போய் ஒளிஞ்சிட்டான். தனக்குள்ள அவன் அடங்கி விடுகிறான். தம் ந கஷ்டன பாப்மா ஸ்பிருசதி. அப்பொழுது அவன் எந்த பாபமும் தீண்டுவதில்லை. அவன் சேதுல போய் ஒளிஞ்சிட்டான், பாதுகாப்பில் ஒளிஞ்சிக்கிட்டான். எங்கே ஒளிஞ்சிக்கிட்டான்? தனக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டான். தூக்கத்தில் கண்கள் பாபம் செய்வதில்லை, காதுகள் பாபத்தை கேட்பதில்லை, கைகள் பாபத்தை செய்வதில்லை, வாக்கும் பாபம் செய்வதில்லை, புண்ணியமும் செய்வதில்லை. என்னாச்சு? எல்லாமே பாதுகாப்பாக அவனுடைய மார்பகத்திலே இதயத்தில் போய் ஒடுங்கி கொண்டன. அங்கே அவனை பாபங்கள் தீண்டுவதில்லை. எங்கே? உங்ககிட்ட தான். உன்னை தீண்டாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டேன்? உன்னுடைய சம்சாரம் எல்லாமும் நனவும் கனவும் தான். உறக்கத்தில் சம்சாரம் எல்லாம் ஓய்ந்து போகிறது. ஆனால் சம்சாரம் பீஜ வடிவாக மறைந்திருக்கும், மறுநாள் எழுந்து கொள்ளும். தேஜசாஹி ததா சம்பன்னோ பவதி. அப்பொழுது அவன் ஜோதியில் கலந்து விடுகிறான். ஆத்மா அங்கே தானே இருக்கிறது. ஆத்மா எல்லா இடத்திலும் இருக்கிறது. அவனுடைய சத்தாஸ்பூர்த்தியாகத்தானே இந்த இதயம் இருக்கிறது. அந்த இதய குகையில் இருக்கின்ற அந்த ஆத்மா, அந்த ஹிருதய ஆகாசத்தில் இருக்கின்ற ஆத்மா, அதில் அவன் கலந்து விடுகிறான். நாடி வழியாக போய் இதயத்தில் நிரம்பிய உடனே இதயத்துக்குள்ளே இருக்கிறத அவன் அந்யோன்யமாக கலந்து விடுகிறான் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இதனால்தான் ஒவ்வொரு நாளும் அறிந்தவனும் அறியாதவனும் பாபியும் புண்ணியவானும் ஒவ்வொரு இரவும் அவன் சொர்க்கத்தை அடைகிறான்னு சொல்லப்பட்டது சென்ற மந்திரங்களிலே. பிறகு அந்த ஜீவன் அதக எத்தனை ஏதத்து அபலிமானம் பலவீனமான நிலைக்கு செல்லுகிற போது, இப்போ வந்து ஒரு மரணத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பற்றி பேசுகிறது. அவன் பலவீனமாயிட்டான், இந்த நாடிகளெல்லாம் பலவீனமாயிடுச்சு. நீதோ பவதி, எப்படி அபலிமானம் நீதோ பவதி, பலம் குன்றி அது நலிந்து போகிறது. தம் அபித அவனை சுற்றிலும் ஆசீனாக எல்லாரும் ஜனங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு ஆசனம் போட்டு உட்காந்துக்கிட்டு ஆகு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானாசி மாம் ஜானாசி மாம் இது பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கேட்குறாங்களாம், என்ன தெரியுதா என்ன தெரியுதா, மாம்னா என்ன, ஜானாசின்னா தெரியுதா, என்ன தெரியுதுங்களா, ஜானாசி மாம் ஜானாசி மாம், ஏ நாராயணா அப்படின்னு. அவர் பேர் நாராயணன். அவர் வாயை திறந்துக்கிட்டு நலிந்து போய் இதயத்தில் போய் மறையிறார். அவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். அவர் உடலை விட்டு வெளியேறாதி இருக்கும் வரை தாவத் ஜானாதி அவர் அவர்களை அறிகிறார். உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்கள அறிஞ்சிட்டு இருந்தார். இப்போ உடம்புக்குள்ளேயே அவர் சுருங்கிட்ட பிறகு யாரையும் அவர் கண்டுக்கிறது இல்லை. யாவத் அஸ்மாத் சரீரத் அனுத்கிரந்தோ பவதி, விடையிட்டு வெளியில்லாத வரைக்கும் தாவத் ஜானாதி அவன் எல்லாரையும் அறிந்து கொண்டிருக்கிறான். வெளியே போயிட்டார்னா அப்புறம் யாரையும் பார்ப்பதில்லை. அதை எத்தனை ஏதத்து, அதன் பிறகு இவ்விதம் அஸ்மாத் சரீராத் உத்கிரமதி, இந்த உடலை விட்டு இந்த உதான நாடி என்று சொல்கிறார்கள். அது சுழும்னா நாடி உச்சந்தலையில் இருக்கும். அதை பிளந்து கொண்டு இந்த இதயம் அந்த வழியாக போயிடும். இதயம் இன்னும் சின்னதாக சுருங்கி நாடி வழியாக போய் எங்கே போய் சேரும், எங்கே கனெக்ட் ஆகிருக்குது, அந்த ஹிரண்ய கர்ப்பன் அங்கே போய் சேர்ந்துடும். அவன் வந்து பிரம்மலோகத்தை செல்லக்கூடிய உபாசனனாக இருந்தால், பிரம்மச்சரிய விரதம் கடைபிடித்திருந்தால் நிச்சயமாக அங்கே போய் சேர்ந்து விடுவான். உடலிலிருந்து வெளியேறுகின்ற அந்த ஜீவன் அதை ஏதரியேவ ரஷ்மிபிகி ஊர்துவம் கிரமதே, அவன் ஊர்துவம் ஆக்கிரமதே, அவன் மேலே சென்று சூரிய கிரணங்கள் வழியாக செல்கிறான் என்று சொல்கிறது. ரஷ்மி என்றால் சூரிய கிரணங்கள், அப்படியே வெளிச்சம் போகுது. அவன் அந்த மேல் நோக்கி சூரிய கிரணங்களை அவன் செல்கிறான். ச ஓம் இதி வா க உத்வா ஈயதே, அவன் அந்த சமயத்தில் ஓம் என்று தியானித்திருந்தால், யாரும் அப்படி தியானிக்கிறது இல்லை. எவன் ஒருவன் வாழ்நாள் முழுக்க தியானித்திருந்தானோ மரணப்படுக்கையில் அப்படி தான் சொல்லுவான். அவனுக்கு வேறு எதுவும் சொல்ல தெரியாது. அவன் வாழ்ந்த காலத்திலலாம் அதான் சொல்லிட்டு இருந்தான். ஓம்னு சொல்லுங்கள், நாராயணன்னு சொல்லுங்கள், வேறு ஏதாவது மந்திரம் இருக்கட்டும். அவன் அதை தியானித்து கொண்டிருந்தால் பகவானே எல்லாம் அடங்கிவிட்டது. எப்பொழுதுமே அவன் தூங்கும்போது சிந்தனையே ஓம் என்பதை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் பிரம்மத்தை பற்றியும் அகங்காரம் ஆத்மாவும் எப்படிப்பட்டது என்பதை பற்றியுமே நினைத்து கொண்டிருப்பவன் மரணப்படுக்கையிலும் அப்படி தான் இருப்பான். அவனுடைய எண்ணங்களெல்லாம் ஆத்மாவிலேயே நிறைந்திருக்கிறது. அவன் நிச்சயம் மேலே செல்கிறான்.
மேலே செல்கிறான் அப்படின்னு மறுபடியும் சொல்லுது. சௌ ஓம் இதி ஹாவா உத்வா ஈயதே, ஓம் என தியானித்திருந்தவன் நிச்சயம் மேலே செல்கிறான். எவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு எண்ணம் தோன்றி மறு எண்ணம் வருவதற்குள் அவன் ஆதியத்தினை அடைகிறான். ச யாவத் ஷிப்யேன் மனக தாவத் ஆதித்யம் கச்சதி. அந்த மனதில் இருக்கிற ஒரு வினாடி ஒரு எண்ணம் மறைந்து இன்னொரு எண்ணம் வருவதற்குள்ளே எவ்வளோ கேப் இருக்குது, அதுக்குள்ளே அவன் அதை அடைந்து விடுகிறான் என்று அவங்க சொல்கிறாங்க. இங்கிருந்து பூமியிலேருந்து 250 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம சூரியன் இருக்கிறார். மில்லியன் கிலோமீட்டர். அதை கண்மூடி கண் திறவுறதுக்குள்ள அவன் போய் சேர்ந்துடுறான் அப்படின்னா அவன் எப்பவும் பிரிஞ்சதே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஞானமடைந்தவனுக்கு பிரம்மலோக கதவு அனுமதி தருகிறது. ஏதத்வை கலு லோகத்வாரம் விதுஷாம் பிரபதனம். அந்த லோகத்வாரம்னா இந்த பிரம்மலோகம், அதனுடைய வாசல். துவாரம்னா வழி, லோகத்வாரம் அந்த பிரம்மலோகத்தின் கழி. விதூஷாம் இந்த பண்டிதனுக்கு, இந்த ஞானத்தை உபாசகனுக்கு திறந்திருக்கிறது. பிரபதனம் அனுமதி தருகிறது. அஞ்ஞானிக்கு அது மூடி கிடக்கிறது. நிரோதோ அவிதுஷாம், அவர்களுக்கு சூரியன்கிட்ட போகிறதில்ல, பித்திருலோகத்துக்கு அவங்க போகிறாங்க, அல்லது கீழே இருக்கிற அதோலோகத்துக்கு போவாங்க, மறுபடியும் இந்த சரீரத்துக்கு வருவாங்க. ஆனால் இவனுக்கோ நேரடியாக அங்கே பயணம் நடைபெறுகிறது. ஆறாவது மந்திரம். இது குறித்து ஒரு மந்திரம் உண்டு அப்படின்னு சாந்தோக்கிய உபனிஷத்து ருக்கு மந்திரத்தை அது சொல்லுது. ததேஷ ஸ்லோக, இது குறித்து ஒரு மந்திரம் மந்திர பகுதியில் இருக்குது, உபனிஷத் பகுதி இது. நான் உபனிஷத் பகுதியில் மந்திர பகுதியை சொல்லுது. அங்கேயும் இது மாதிரி ஒரு மந்திரம் இருக்குது, அதைத்தான் நான் இங்கே சொல்கிறேன். இதயஸ்தானத்திலிருந்து 101 நாடிகள் உள்ளனன்னு அந்த மந்திரம் சொல்லுது. எல்லாம் உபனிஷத்தை சொல்லப்பட்டது, பின் சேர்க்கை. இதெல்லாம் உபனிஷத்தில் யாரோ கொண்டு போய் வேதத்தில் ஒட்ட வச்சுட்டாங்கலாம் சில பேர் சொல்கிறாங்க. இல்லை, அது சொல்லுது, நான் இதை சொல்லலை, மந்திரத்திலேயே இருப்பதை நீ போய் பாரு. ஏன்னா இந்த பூர்வ மீமாம்சர்களெல்லாம் உத்தர மீமாம்சர்களை வந்து ஏற்றுக்கிறதே இல்லை. அவங்கக்கிட்டே இந்த விஷயமெல்லாம் இருக்குது, உபனிஷத்தே அங்கே இருக்கிறது அவங்களுக்கு தெரியல. அதனால் உபனிஷத் சொல்லுது, நீ அங்கே போய் பார்த்துட்டு அங்கேயும் வெரிஃபை பண்ணிக்க, ஏ கர்மகாண்டிகளே உங்களுக்கும் இது சொல்லப்பட்டிருக்குது பாருங்கன்னு சொல்லுது. சதம் சாக்கா ச ஹிருதயஸ்ய நாட்யா. சதம்னா 100, 101 நாடிகள் இந்த இதயத்தில் உள்ளன. தாசாம் மூர்தானம் அபி நிஸ்ருதைதகா, அவற்றில் ஒன்று உச்சந்தலையை பிளந்து கொண்டு செல்கிறது, அது பேர் சுஷும்னா நாடி. 101 நாடிகள் இருக்குது, அதில் ஒரு நாடி இப்படி நேராக போகிறது. தயோர் ஊர்த்வமாயன் அமிர்தத்துவம் ஏதி, இதன் வழியாக செல்பவன் அமிர்தத்துவம் என்று சொல்லக்கூடிய இறைவா நிலையை சத்தியலோகத்தை அடைகிறான். விஸ்வங்கன்யா உத்கிரமனே உத்கிரமனே பவந்தி உத்கிரமனே பவந்தி. மற்றவர்கள் வேறு நாடுகளின் வழியாக வெளியேறுகிறார்கள் வெளியேறுகிறார்கள்னு முடிவுரையாக சொல்லி ரெண்டு பேரும் சொல்லிச்சுன்னா முடிஞ்சுதுன்னு அர்த்தம். இவன் மட்டும்தான் தன்னுடைய உச்சந்தலை வழியாக, அது பேர் கபால மோட்சம்லாம் சொல்கிறாங்க. சில பேர் இதுக்காகவே கபாலத்தில் ஓட்டையெல்லாம் போடுவாங்க. அப்படிலாம் போடுறதுனால போக முடியாது. எவன் ஒருவன் பிரம்மச்சாரியமோ இந்த உபாசனை செய்தவனோ ஞானியோ பண்டிதனோ விதூஷனோ அவனுக்கு தான் உண்டு என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர்களெல்லாம் வேறு நாடுகள் வழியாக அந்தந்த லோகத்துக்கு அவர்கள் செல்கிறார்கள் என்று இந்த மந்திரம் நிறைவடைகிறது. இதை பற்றிய விளக்கத்தை நாம் ஏற்கனவே நடுவிலே சொல்லி வந்தேன். மறுபடியும் இதை நாம் நினைவு கூறுவோம். இந்த தூல இதயத்தைப் போல எல்லாருக்கும் சூஷ்மமான இதயம் மார்பில் உள்ளது. இது நாடி என்கின்ற மெல்லிய இழைகளால் ஆக்கப்பட்ட வலைப்பின்னல். இதே போல தான் டாக்டர்கள் படிக்கிறாங்களே நரம்பு மண்டலம், நியூராலஜிஸ்ட், அவங்க படிக்கும்போது நரம்புன்னு சொல்கிறாங்க. அது ஸ்தூல மாமிச உடம்புல நரம்பு. ஆனால் அதே போல தான் சூக்ஷ்மத்தில் இருக்கிறது, அதை நாடின்னு சொல்கிறோம். அந்த நரம்பு மண்டலம் அது வெண்மை நிறத்தில் இருக்குது. இரத்த மண்டலம் சிவப்பாக இருக்குது இந்த ஸ்தூலத்தில். நிணநீர் மண்டலம் நிறமற்றதாக இருக்கிறது. இதெல்லாம் நம்முடைய ஸ்தூல உடம்புல இருக்குது, அதுக்கு நிறம் இருக்குதுன்னு சங்கரர் சொல்கிறார். சூக்ஷ்மமான இதயமும் இவ்விதம் ஆனதே. இதே மாதிரி நமக்கு சூக்ஷ்மமான இதயம் இருக்கிறது. அதில் செம்மஞ்சள், பிங்களம், வெள்ளை அப்படின்னு இருக்குது. அதில் சங்கரர் சொல்கிறாரு, வெள்ளையை சுக்லம் அல்லது வாதம்னு சொல்கிறாரு, நீலம் அல்லது அதை பித்தம்னு சொல்கிறாரு, பீதம் மஞ்சளை ஸ்லேஷ்மம். இந்த வாத பித்த ஸ்லேஷமங்கிறது இந்த நாடிகள்னு தான் சொல்கிறாரு. அது நாடி பிடிச்சி பார்த்து அவங்க என்ன நாடி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி நோயை கண்டுபிடிக்கிறாங்கங்கிறத இந்த நாடிகளின் நிறத்தை வச்சு அவர் பேசுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். சிவப்பு லோகிதம் சூரிய மண்டல நாடியினால், அதில் மண்டலத்தில் ஒரு நாடி இருக்கிறது, அனைத்து சூஷ்ம தேகங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. இதை நான் உங்களுக்கு விளக்கிட்டேன். நாடி வழியாக பிராணன் என்கின்ற வாயு பாய்கிறது. தூக்கத்தில் இந்த கோலகங்களிலிருந்து உறுப்புகளிலிருந்து நாடிகளெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதில் போய் அடங்குகின்றன. அப்பொழுது அவன் எதையும் பார்ப்பதில்லை, கேட்பதில்லை, ஸ்பரிசிப்பதில்லை. நாடிகள் ஒடுங்கி விடுகின்றன. அப்பொழுது பக்கத்தில் இருக்கிறவன் கேட்குறாங்க, என்ன தெரியுதா என்ன தெரியுதா என்று கேட்கிறார்கள். அவனுக்கு பதிலும் சொல்வதில்லை. அந்த சமயத்தில் ஒரு விளக்கம், அங்கு சிதாபாசன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவின் பிரதிபிம்பம் இந்த இதயத்திலே பிரதிபிம்பித்து கொண்டிருக்கிறது.
அந்த இடத்துல இந்த பிரதிபிம்பம் உலகம் என்ற ஒரு தொடர்பு அற்று போயிருக்கிறது. இந்த சிதாபாசன் கண்ணால் பார்ப்பதில்லை, கேட்பதில்லை, நினைப்பதில்லை, வருந்துவதில்லை, பயப்படுவதில்லை. எனவே அவன் சம்சாரமற்றவனாக, அகங்காரம் இப்பொழுது ஆத்மாவாக பரமேஸ்வரத்தில் ஒடுங்கியிருக்கிறது. தூக்கத்தில் ஒவ்வொருவரும் சம்சாரத்தை இழந்து மோட்சம் அடைகிறார்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு மோட்சம் கிடைக்குது. ஆனால் ஞானிக்கு தூக்கம் பகல் ரெண்டுத்துலேயுமே மோட்சம். இவனுக்கு தூக்கத்தில் மட்டும் மோட்சம். எத்தனை பிறவி எடுத்தாலும் தூக்கத்தில் தான் மோட்சம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சிதாபாசன் என்று சொல்லக்கூடிய இந்த பிரதிபிம்ப ஆத்மா, ஆத்மா மனதில் இருக்கின்றது, சாட்சாத் ஆத்மாவாகவே அப்போது இருக்கிறது. ஞானி மரணத்தில் பிரம்மத்தில் கலந்து விடுகிறான். உபாசகனோ ஊர்துவ நாடி மூலம், சுஷும்னா நாடி மூலம் ஆதித்ய மண்டல இருந்து சத்தியலோகத்தில் வாழ்கிறான். இவ்வாறு கண்டம் 6 நிறைவு பெறுகிறது. நாம் அடுத்த வகுப்பில் 7வது கண்டத்தை பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம.